நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் பயங்கரமான ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கார் TVKக்கு அப்படின்ற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ அந்த சப்போர்ட்டிவும் தாண்டி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. சூப்பர் ஸ்டார்கிட்ட அழைச்சி பேசியிருக்காரு நம்ம தளபதி அவர்கள். ஸோ இந்த கட்சியில் வந்து ஜாயின் பண்ணலாம் சொல்லியிருக்காரு. ரிக்வெஸ்ட்லாம் போயிருக்கு. எனக்கு சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தலைவர் 173, ஜெயிலர் 2 இந்த மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரெட் ஜெயிண்ட் கூட படம் பண்ணல. அதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாம் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ரெட் ஜெயிண்ட் கூட இருந்து நம்ம தலைவர் விலகியிருக்காரு. ஏன்னா TVK பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குடைச்சல் கொடுக்குறாங்க. இப்போ இந்த படம் ரிலீஸ் டைமில் பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்ணி விட்றாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவத்தினால இந்த படம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து நம்ம RKFஐக்கு மட்டும் தான் பண்ணுறாரு. 173 அப்படின்றது தலைவர் JanaNayagan படத்தோட ட்ரெய்லர் தலைவர் பார்த்துட்டாராமா. ஸோ பார்த்துட்டு பிரமிச்சிருக்காரு. பயங்கரமான ஒரு ட்ரெய்லராக வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 6:45க்கு ரிலீஸ் ஆக போது. எல்லாருமே பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கும். பட் தலைவருக்காக ஒரு ஸ்பெஷல் காப்பி பார்த்தீங்கன்னா தளபதி அனுப்பிச்சு விட்ருக்காரு. அந்த ஸ்பெஷல் காப்பி செல்லுலேயே பார்த்துட்டாரு நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள். பார்த்துட்டு பயங்கரமாக விஷ் பண்ணியிருக்காரு தளபதியை. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்காமா. செம்மையான ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் மாஸ் படமாக இருக்கும் இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதியிட்ட என்ன விரும்புவோம், ஒரு ஆக்ஷன் வந்து விரும்புவோம், ஆக்ஷன் ஃபைட் இதெல்லாம் விரும்புவோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி 6:45க்கு JanaNayagan படத்தோட ட்ரெய்லர் வரப்போகுது. யாரெல்லாம் அதுக்கு எது வெயிட் பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் எந்த அளவுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.